திருவொற்றியூரில் இளம் வழக்கறிஞர் பாராட்டு விழா. தேர்தல் நடைமுறைகள் குறித்து ஜி.கே. வாசன் கருத்து. திருவொற்றியூரில் நடைபெற்ற TamilMaanilaCongress கட்சியின் இளம் வழக்கறிஞர் பாராட்டு விழாவில் மாநில தலைவர் மற்றும் மாநிலங்களவை உறுப்பினர் ஜி.கே. வாசன் கலந்து கொண்டு பேசினார். நிகழ்வில் அவர் தேர்தல் முறையாக நடைபெற வேண்டும் என்பதும் பொதுமக்களின் எதிர்பார்ப்பு என்றும், வாக்காளர் திருத்தம் தொடர்பான விழிப்புணர்வை அனைத்து கட்சிகளும் மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். சட்டம் ஒழுங்கு தொடர்பான சவால்கள் குறித்து கருத்து தெரிவித்த அவர், ஜனநாயக மரபுகள் முழுமையாக பாதுகாக்கப்பட வேண்டும் என்றார். இந்த நிகழ்வில் நீதியரசர் ஜோதிமணி உட்பட பலர் கலந்து கொண்டு புதிய இளம் வழக்கறிஞரை பாராட்டினர். செய்தியாளர் பாலா.
என்றென்றும் மாறாது என்று சொல்லி இந்த ஏலக்காய் மாலையை உங்களுக்கு அணிவிக்கிறோம்.
அனைவரும் கரமொழி எழுப்புமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இருங்க இருங்க, போட்டுக்கலாம் போட்டுக்கலாம், இருங்க.
வாழும் மக்களின் சட்டம் அறிந்து
இந்த சட்ட புத்தகத்தை இந்தியன் கான்ஸ்டியூஷன் லா அம்பேத்கர் போல மிகவும் சிறந்த வழக்கறிஞராக வர என்னுடைய சங்கத்தின் சார்பாக.
தலைவர் TamilMaanilaCongress திரு ஜி.கே. வாசன் MP ஐயா அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
சார் அப்படியே இங்க பாருங்க.
வாக்காளர் திருத்தம் தொடர்பான அனைத்து முறையான கோட்பாடுகளையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தமிழகத்துடைய அனைத்து கட்சிகளும் மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய நிகழ்ச்சிகளை உறுதியாக ஏற்படுத்த வேண்டும். முறையான தேர்தல் தான் மக்கள் விரும்புவது. அரசுக்கு அது அடித்தளமும் அமைக்கும். எனவே நல்ல அரசு, மக்கள் விரும்பும் அரசை ஏற்படுத்தக்கூடிய கண்டிப்பான நடவடிக்கைகளை தேர்தல் ஆணையம் இது போன்ற தொடர்ந்து எடுக்க வேண்டும். ஜனநாயகத்தை ஏற்றுக்கொள்பவர்களெல்லாம் இதற்கேற்றவாறு முறையே சரியே நடந்து கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். சட்டம் ஒழுங்கை முறைப்படுத்தாத அரசு இந்த அரசு. மாறாக சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்த பிறகு நடவடிக்கை எடுத்தோம், கைது செய்தோம் என்று வேதனையான சூழலிலே பெருமை தேடிக்கொள்ளும் அரசாக இந்த அரசு இருக்கிறது. கோவையிலே நடந்த சம்பவம் தமிழகத்திற்கு மிகப்பெரிய அவமானம். அரசு விழித்து கொள்ளும் என்று மக்களுக்கு நம்பிக்கை இல்லை. மகளிரும் மாணவிகளுமே இந்த அரசுக்கு உறுதியாக இந்த தேர்தலிலே பாடம் கற்பிப்பார்கள், வீட்டுக்கு அனுப்புவார்கள். அடுத்த கட்சியிலே மாற்றான் கட்சியில் இருப்பவர்களை ஆளுங்கட்சி தேர்தல் நேரத்திலே குறிப்பாக பதவியில் இருப்பவர்களை அழைப்பது இழுப்பது என்பது அந்த கட்சியினுடைய வெற்றி வாய்ப்பினுடைய பலவீனத்தை எடுத்து காட்டுகிறது. நீங்கள் இது மக்களுடைய விருப்பத்திற்கு எதிராக செய்யக்கூடிய செயல். தேர்தல் முறையாக சரியாக நடக்க வேண்டும். அதற்கு தேர்தல் ஆணையம் அடித்தளம். இந்தி கூட்டணிக்கு ஒரு பழக்கம், வெல்லுகின்ற மாநிலத்திலே தேர்தல் ஆணையத்துடைய செயல்பாடு சரி, தோல்வி அடைகின்ற மாநிலங்களிலே தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடு தவறு என்று கூறுவது ஒருபோதும் ஏற்புடையது அல்ல. தமிழகத்தை போன்ற மாநிலத்திலே ஆட்சி மாற்றத்திற்கு மக்கள் தயாராக இருக்கிறார்கள். தேர்தல் முறையாக சரியாக நடைபெற வேண்டும். ஆட்சி பலம், அதிகார பலம், பணபலம் தேர்தலிலே இருக்கக்கூடாது. இது நாட்டில் எந்த மாநிலத்திலும் இருக்கக்கூடாது என்பதற்காக தேர்தல் ஆணையம் சில முறையான சரியான கோட்பாடுகளை கொடுத்து கொண்டிருக்கும் போது அதை ஆளுகின்ற ஆட்சியாளர்களே தவிர்க்க நினைக்க வேண்டும், முடக்க நினைக்க வேண்டும் என்றால் அது தோல்வி பயத்தினுடைய உச்சம் என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். தேர்தல் முறையாக நடக்க வேண்டும் என்று சாதாரண வாக்காளருடைய எண்ணம்.
அந்த தேர்தல் முறையாக, சரியாக, ஒழுங்காக நடக்கக்கூடாது. ஆட்பலம், அதிகார பலம், பணபலம் தான் தேர்தலிலே வெற்றி பெறும் என்று ஆளுங்கட்சி நினைத்தால் இது போன்ற தவறான கருத்துக்களை பரப்பத்தான் செய்வார்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம vedhanewstimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.